ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம். இன்றைக்கு ஒரு சாரி ப்ளவுஸ் தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த சாரி ப்ளவுஸ் வந்து கழுத்துக்கு நாங்கள் பைப்பிங் வைக்காம தான் நான் தைச்சிருக்கின்றேன். வந்து இந்த சாரி ப்ளவுஸும் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. நார்மலாக கழுத்துக்கு பைப்பிங் வச்சதான் வடிவாக இருக்கும். ஆனால் இதுவும் வடிவாக இருக்குது. அதைத்தான் நான் காட்டுவதற்கு வந்திருக்கின்றேன். கழுத்து சோல்டர் வந்து நான் உள்பக்கமாக எடுத்து தைச்சிருக்கின்றேன். அதே நேரம் வந்து முன் கழுத்து பின் கழுத்து எல்லாம் வந்து உள்பக்கமாகவே தைத்திருக்கின்றேன். கழுத்துக்கு பைப்பிங் துணி வைக்காமல் பின் கழுத்து, அதே நேரம் முன் கழுத்து. கையுக்கு வந்து நான் லைனிங் துணி வைக்கல. கையுக்கு லைனிங் துணி வைக்காம தான் நான் தைத்திருக்கின்றேன். உடம்புக்கு மட்டும்தான் இதில் நான் லைனிங் துணி வச்சிருக்கின்றேன். அதே நேரம் கையுக்கு வைக்கல. இதில் முன்பக்கம் நீங்கள் பார்ப்பீர்களானால் இப்படித்தான் இருக்கும். முன்பக்கம் வந்து கழுத்து நீட்டாகத்தான் இருக்கும். இது முன்பக்க கழுத்து வந்து, இது பின்பக்க கழுத்து. அதாவது நாங்கள் கழுத்துக்கு பைப்பிங் வைக்காமல் இப்படி நீட்டாக தைக்கலாம் என்பதை நான் காட்டுகின்றேன். நீங்களும் இப்படி தைத்து பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கும். லைனிங் இப்போ பைப்பிங் வச்சும் தைக்கலாம், வைக்காமலும் தைக்கலாம். இந்த ஒரு முறையை தான் நான் காட்டியிருக்கின்றேன். அடுத்த வீடியோவில் அடுத்த முறையை காட்டுகின்றேன். Okay, bye.